ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையே ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி 7ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த இங்கிலாந்து தொடர் முழுக்கவே Virat Kohli வந்து ஆடலை. தனிப்பட்ட காரணத்துக்காக அனுஷ்கா சர்மாவுக்கு வந்து குழந்தை பிறக்க இருந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா இந்த தொடர் முழுக்கவே Virat Kohli வந்து புறக்கணிச்சிட்டாரு. இந்த மாதிரி ஒரு சொந்த காரணத்துக்காக ஒரு சீரீஸ் முழுக்கவே Virat Kohli புறக்கணிச்சது அப்படிங்கிறது இப்போதான் முதன் முறையாக வந்து நடந்திருக்கு. அதே மாதிரி ஐபிஎல் போட்டியிலையும் வந்து Virat Kohli ஆடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான சூழல் வந்து இருந்துச்சு. ஆனால் ஐபிஎல்ல கோலி ஆடுறது இப்போ வந்து உறுதியாயிருச்சு. ஏன்னா வந்து Virat Kohli பார்த்தீங்கன்னா அஞ்சாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக இந்திய அணி ஸ்குவாடில் வந்து இணைஞ்சிருக்காரு. ஸ்குவாடில் இணைஞ்சாலும் அவர் வந்து அஃபிஷியலாக அவருடைய பேரை வந்து ஆட் பண்ணலை. அவர் வந்து ஆட போகிறது வந்து கிடையாது. ஆனால் யங்ஸ்டர்ஸ் நிறைய பேரை சந்தித்து அவங்களுக்கு வந்து ஆலோசனை அறிவுரையெல்லாம் வந்து வழங்கியிருக்காரு. டீம் வீரர்களோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா Virat Kohli யும் வந்து பயிற்சியில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வந்து அஞ்சாவது போட்டியில் ஆட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் வீரர்களோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி மேற்கொண்டிருக்காரு. அதில் சர்ஃப்ராஸ் கானுக்கு நிறைய ஐடியாஸு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. Virat Kohli யை பொறுத்த வரைக்கும் KL ராகுல், சர்ஃப்ராஸ் கான் இந்த மாதிரி பிளேயர்ஸ் மேலே அதிகமான அக்கறை வந்து எடுத்துக்குவார். அதுலேயும் வந்து சர்ஃப்ராஸ் கான் ஆர்சிபியில் ஒரு சில சீசன்கள் பார்த்தீங்கன்னா கோலி தலைமையில் வந்து ஆடிருக்காரு. அந்த வகையில் வந்து சர்ஃப்ராஸ் கானுக்கு நிறையா டிப்ஸ் கொடுத்துட்டு யங்ஸ்டர்ஸ்க்கும் நிறையா டிப்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு தொடர்ந்து Virat Kohli வந்து பயிற்சி மேற்கொண்டு வராரு. அதனால வந்து அடுத்தது ஐபிஎலுக்காக Virat Kohli வந்து தயாராவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி.